ஐக்கிய அரபு எமீர் இராச்சியத்தின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் ஷைட் அல் நஹ்யானுடன் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலின் போது நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு தொடர்ச்சியாக வழங்கும் ஒத்துழைப்புகளுக்கு ஜனாதிபதி தனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்தார். இயற்கை அனர்த்தங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு ஐக்கிய அரபு எமீர் இராச்சிய ஜனாதிபதி தனது அனுதாபங்களை தெரிவித்துள்ளதோடு சவால்களிலிருந்து மீள்வதற்கான சக்தியையும் தைரியத்தையும் பெற பிரார்த்திப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் மேலதிக உதவிகளை வழங்குவதற்கு காணப்படும் சந்தர்ப்பம் வாய்ப்புகளை கண்டறிவதற்கும் பாதிப்புகளை மதிப்பீடு செய்வதற்கும் ஐக்கிய அரபு எமீர் இராச்சியத்தின் குழு ஒன்றை நாட்டுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுப்பதாக அந்நாட்டு ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு எமீர் இராச்சியம் பின்பற்றிய நீண்டகால மனிதாபிமான கொள்கைகளின் கீழ் இயற்கை அனர்த்தங்களின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தேவையான ஒத்துழைப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்குவதை அடிப்படையாக கொண்டே குறித்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையுடன் ஒன்றிணைந்து தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க தனது நாடு தயாராக உள்ளதாக ஐக்கிய அரபு எமீர் இராச்சிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார்.